ஒட்டுமொத்தமா அந்த அம்மையார் மண்பு முன்னாள் முதலமைச்சர் அவர்கள் அம்மையார் அவர்கள் வரை நமக்கு எதுலையுமே இந்த பிரச்சனை வரலையே நமக்கு வருஷத்துக்கு மாத்தணும் சரத்துல நம்ம கையெழுத்தே போடலையே இன்னைக்கு நீ ஒன்றிய இடத்துல போயிட்டு நீங்க மட்டுமா உங்களோட உங்களோட உரிமையெல்லாம் அடகு வச்சதுல வந்துட்டாரு அவரு இப்ப அவரு அடமா வச்சுட்டு தமிழ்நாடு அப்ப அன்றைய ஆக்சிடென்டல் சிஎம்மா அவர் இருந்தாரே வேற வழியிலேயே இப்ப நம்ம வந்து சட்டம் ஆயிடுச்சு அது கையெழுத்து போட்டு வந்துட்டார்ல அப்போ தமிழ்நாடு ஒத்துவிச்சுன்னு தான் அங்க இருக்கு ஒன்றிய அரசுல அது எப்படி நம்ம இல்லைன்னு சொல்ல இப்போ அன்னைக்கு அன்னைக்கு துரதர்ச்சி வருஷமாக ஒன்று நம்ம நம்ம தமிழ்நாட்டு மக்கள் வாக்களிக்காமல் தான் முன்னாள் முதலமைச்சர்களுக்கு தான் வாக்களித்தாங்க மக்கள் இவர் திடீர்னு நடுவுல வந்து இவர் வந்து உட்கார்ந்துட்டு ஆஹ் ஆனா இவர் நல்ல செய்வாருன்னு பார்த்தா இவரு பாட்டு அங்க போய் நம்மளோட உரிமைகள் எல்லாம் அணுக வச்சுக்காரு இன்னைக்கு மீண்டும் மீண்டும் அந்த மின்கட்டம் உழஞ்சிக்கலாம் அப்ப என்ன ஏதாவது மறந்துட்டாரா ஏதாவது இதுக்கு மேல கேட்க முடியாது மறந்துட்டாரான்னு யோசிக்கணும் அவர்தான் சிந்திச்சு பாக்கணும் அவர் கூட உட்கார்ந்து இருக்கவங்களே சிந்திச்சு பாக்கணும் அவர் கூட இன்னைக்கு வரைக்கும் உட்காந்து நிறைய பேர் இல்ல இப்ப நிறைய பேர் வந்துட்டு இருக்காங்க அது வேற விஷயம் ஆனா அங்க இன்னும் ஒரு சில பேர் இருக்காங்களே அவங்க எல்லாம் சிந்திச்சு பாக்கணும் இவர் யூரியா கழுத்து போட்டு யூரியா கட்டுக்கார ஏதாவது ஓகேவா ஆல் ஆப்போசிஷன் லீடர் அப்படின்னு கேட்கணும் அவர்கிட்ட ஏன்னா அந்த அளவுக்கு பேசிட்டு இருக்காரு தேவிசம் அதை பேச நிறுத்தணும் ஏன்னா இது பேச பேச எங்களுக்கு நல்லதுதான் நாங்க யார் இதை செஞ்சாங்கன்னு மீண்டும் மீண்டும் ஞாபகப்படுத்திட்டே இருக்கோம் தமிழக மக்களுக்கு யார் தமிழக தமிழ்நாட்டின் உரிமைகளை அடகு வச்சது எதிர்கட்சி தலைவர் திரு அஹ் எடப்பாடியார் அவர்கள் தான் அப்படின்றது நாங்க சொல்றதுக்கு எங்களுக்கு ஒரு வாய்ப்பா இருக்கு அது இவர் இவர் அதை நான் சொன்னேன் தொடர்ந்து அவருக்கு எழுதி கொடுக்குறவங்க யாருன்னு தெரியல இல்ல அவரே பேசுறாங்க கூட எனக்கு புரியல பேசுறது எல்லாம் இப்படிதான் இருக்கு அவரோட இன்ட்ரெஸ்ட்டுக்கு அகேன்ஸ்டாக தான் அவர் பேசுவார் பொதுவா அவர் தமிழ்நாட்டு மக்களின் எது இன்ட்ரெஸ்ட்டுக்கு எதிர்த்தாக தான் பேசுவார் இப்போ அவரோட இன்ட்ரெஸ்ட்டுக்கு எதிர்த்தாகவும் பேசுறாரு ஏன் நேத்து சொன்ன அவருக்கு அவரு இப்போ பிஜேபி டப்பிங் ஆர்டிஸ்ட் வேலை போட்டு கொடுத்துருக்காங்க செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள கீழ்கண்ட கேபிள் மற்றும் டிடிஹெச் நெட்வொர்க்குகளில் நாடு செய்தி தொலைக்காட்சியை காணுங்கள் பாதகம் செய்பவரை கண்டால் நாம் பயம் கொள்ளலாகாது பாப்பா மோதி முடித்துவிடு பாப்பா அவர் முகத்தில் உமிழ்ந்து விடு பாப்பா அண்மை செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள இணைந்திருங்கள் எம்நாடு தொலைக்காட்சியுடன்